சந்தோஷப்பட்டவனாக இந்த அரசாங்கம் மலையக மக்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்திலே நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறது. அதற்கு நான் இந்த அரசாங்கத்தை வாழ்த்துகிறேன். இருந்தாலும் கூட பாதுகாப்பு அமைச்சு என்ற அடிப்படையில் இந்த பாதுகாப்பிற்கு பல கோடி ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதுகாப்பிற்கு பல கோடி ரூபாய் எதற்காக ஒதுக்கப்பட்டது என்று சொல்லுகின்ற போது இங்கே அமைச்சர் அவர்கள் தங்களுடைய நியாய பிரமாணத்தை எடுத்து கூறினார். ஆனாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதான நிலையிலே இல்லை என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, எங்களுடைய வடக்கு மாகாணத்தை பார்க்கின்ற போது ஒவ்வொரு இராணுவ முகாம் ஆரம்பிக்கப்படுகின்ற போது பல ஏக்கர் காணிகளை அது கடந்து செல்லுகின்ற நிலையில்தான் இன்றைக்கு வடக்கு மாகாணம் இருக்கிறது. சன்னாரை எடுத்துக்கொண்டால் பல ஏக்கர் காணிகளை அது ரெய்னிங் கேம்ப் என்று சொல்லுகின்ற அந்த அடிப்படையிலே பல ஏக்கர் காணிகளை அந்த இராணுவ முகாம் கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கின்ற பொதுமக்கள் அந்த குளத்திலே மீன்பிடிக்க செல்வது தடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு காணி இல்லாமல் இன்றைக்கு திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதே போல 3 லட்சம் பேரை தாங்கிய மெனிக்பாம், அது மக்களை தாங்கி நின்ற அந்த மெனிக்பாம் பரம்பரையாக ஒரு பாமாக இருந்த அந்த சூழலில் இன்றைக்கு இராணுவம் அந்த முகாமை கைப்பற்றி இருக்கிறது. இப்படி முல்லைத்தீவு இப்படியான பிரதேசங்களிலே பார்க்கின்ற போது எங்களுடைய மக்களுடைய காணிகளை பல ஏக்கர் கணக்காக அபகரித்து அவர்கள் வருமானம் பெற்றுகின்ற செயல்களிலே ஈடுபடுகிறார்கள் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். உதாரணமாக மெனிக்பாமிலே நாங்கள் வலம் வருகின்ற போது அந்த ரோட்டை பாவிக்கின்ற போது நான் பார்த்த சாட்சியம் 1 கிலோமீட்டர் அளவிற்கு பச்சை மிளகாய் செத்தல் மிளகாயை காய வைக்கின்ற இராணுவத்தை நான் பார்த்திருக்கிறேன். எங்களுடைய மக்களுடைய நிலங்களை அபகரித்து போர்க்காலத்திலே கால்நடைகளை அவர்கள் தங்களுடைய வசம் வைத்துக் கொண்டு ஏனையின் பாதைகளை போகின்ற போது ஏன் எல்லா இடங்களிலும் பிரதானமான இடங்களிலே கடைகளை வைத்திருக்கிறார்கள். சாப்பாட்டு கடை, முடிவெட்டுகின்ற கடை வைத்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் வருமானம் ஈட்டத்தக்கதான முறையிலே எங்களுடைய மக்களுடைய காடுகளை அபகரித்து பல ஏக்கர் கணக்கை தங்கள் வசம் கொண்டிருக்கின்ற இராணுவத்துக்கு இவ்வளவு நிதி ஒதுக்கப்படுகிறது முப்படைகளுக்கு. இந்த வருமானத்தை அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அதற்கு கணக்கு காட்ட முடியுமா? அவர்கள் ஈட்டுகின்ற எங்களுடைய மக்களுடைய கால்நடைகளை பயன்படுத்துகின்ற, வெள்ளாமை நிலங்களை பயன்படுத்துகின்ற, தோட்டங்களை பயன்படுத்துகின்ற, முந்திரிய தோட்டத்தை பயன்படுத்துகின்ற இந்த இராணுவ முகாம்களில் இருக்கின்ற இந்த இராணுவத்திற்கு வருகின்ற வருமானம் எதற்கு போய் சேர்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள முடியுமா? ஒவ்வொரு முறையும் மக்கள் போராடுகிறார்கள். ஒவ்வொரு முறையும் காணிகள் பிடிக்கப்படுகின்ற போது உறுதியோடு நின்று தங்களுடைய சொந்த காணி என்று போராடுகின்ற மக்களை எங்களுடைய தேசத்திலே இன்றைக்கும் பார்க்க முடியும். முப்படை போகிறது, இராணுவம் போகிறது. இப்படி இரண்டு படைகள், இந்த படைகளுடைய காணிகள் எதற்காக, எங்களுடைய மக்களுடைய காணிகள் எதற்காக அபகரிக்கப்படுகிறது என்பதை சொல்லிக்கொள்ள வேண்டும். ஜனாதிபதி அவர்கள் சில காணிகளை விட்டிருக்கிறார்கள். ஆனால் ஜனாதிபதியிடம் நான் கேட்கின்ற கோரிக்கை என்னவென்றால், தயவு செய்து உங்களுடைய இராணுவத்தின் கையிருக்கின்ற அந்த மக்களுடைய காணிகளை விடுதலை செய்யுங்கள். உங்கள் மீது பாரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் எங்களுடைய மக்கள். இந்த அரசாங்கத்தின் மீது நான் சொல்லவில்லை, ஜனாதிபதி மீது பாரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் எங்களுடைய மக்கள். அவர் செய்வார் என்ற அந்த நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். ஆகவே இந்த இராணுவ முகாமில் இருக்கின்ற அரசாங்க காணிகளை நான் கேட்கவில்லை. இந்த பண்ணைகளை மக்களுக்கு கொடுங்கள், இந்த கால்நடைகளை மக்களிடம் ஒப்படையுங்கள். என்னத்துக்கு இராணுவத்துக்கு வருமானம் ஈட்டுகின்ற இந்த கடைகள், ஏனையின் பாதையிலே இருக்கிற முக்கிய இடங்களில் இருக்கின்ற சாப்பாட்டு கடைகள் இராணுவம் செய்கிறது. அந்த வருமானம் யாருக்கு செல்கிறது? ஆகவே கவனத்திலே இதை நீங்கள் எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அது மட்டுமல்ல, எங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே ஜனாதிபதியிடம் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். மன்னார் மாவட்டத்திலே அந்த பாலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற நிலத்திலே பரிசோதனை என்ற பெயரிலே இராணுவ முகாமிட்டிருக்கிறது. சோதனை சாவடிகள் தேவை இல்லை என்று சொல்லவில்லை. ஏனென்றால் இந்த போதைப் பொருட்களை பிடிப்பதற்காக சோதனை சாவடிகள் வேண்டும். ஆனால் அதை நாங்கள் தள்ளாடிக்கு கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லுகிறோம். ஏனென்றால் அந்த மக்கள் பாவனைக்கு அதை விட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். அந்த மக்கள் பாவனைக்கு விடுகின்ற போது அங்கே நகர சபை நடக்கின்ற பாதையை உருவாக்கி இருக்கிறார்கள். சிறுவர்கள் அங்கே விளையாடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்க முடியும். ஆகவே இந்த பரிசோதனை செய்கின்ற சாவடியை தள்ளாடியிலே பெரிய கேம்புக்கு முன்னால் வைத்தீர்கள் என்றால் அது எல்லா விதத்திலும் உதவியாக இருக்கும். ஆகவே ஜனாதிபதியிடம் இந்த வேண்டுகோளை விடுக்கிறேன். இந்த பாலத்திற்கு பக்கத்திலே இருக்கின்ற சோதனை சாவடியை நகர்த்தி வேறு இடத்திற்கு கொண்டு செல்லுங்கள். அது கட்டாயம் அந்த மக்களுடைய பாவனைக்கு அது உகந்ததாக இருக்கும் என்று நான் இச்சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஆகவே எங்களுடைய மக்கள் இந்த அரசாங்கத்தின் மீது, ஜனாதிபதி மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற அதே நேரத்திலே இந்த இப்படியான செயல்களை மக்கள் பார்க்கின்ற போது இந்த போர் இல்லாத சூழ்நிலையிலும் தாங்கள் ஒரு நெருக்கடிக்குள் இருக்கிற ஒரு சூழ்நிலையாக துப்பாக்கி சத்தம் இல்லாத ஒரு போருக்குள் இருக்கின்ற நெருக்கடியை சந்திக்கின்ற வாய்ப்பை எங்களுடைய மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த அரசாங்கம் இந்த இராணுவத்திற்கு கூடுதலான நிதியை ஒதுக்குவது என்ற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த வருமானம் பெற்றுகின்ற அந்த அந்த பயனடைகின்ற இராணுவம் அந்த பணத்தை என்ன செய்கிறது என்ற கேள்வியை நான் இந்த சபையிலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த பாதுகாப்பு, அதாவது பொதுமக்கள் பாதுகாப்பு சம்பந்தமாக நான் போலீசார் சம்பந்தமாக சில உரை ஆற்றலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலே போலீசாரிடம் மாற்றம் இருக்கிறது, போலீசாரிடம் மாற்றம் காணப்படுகிறது. அது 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 என்ன மாற்றம் என்று சொன்னால், மக்கள் பிரதிகள் ஒரு எம்பியாக இருந்தாலும் சரி சமனாக பார்க்கின்ற போலீசாருடைய சிந்தனை மாறி இருக்கிறது. அதை வரவேற்கின்றேன் நான். என்னை சோதித்தார்கள், ஐடென்டி கார்டு கேட்டார்கள், அது நல்லது. ஏனென்றால் இந்த நாட்டிலே எல்லாரும் சமன் என்ற நிலையிலே போலீசார் எண்ணுவது சரியான விடயமாக இருக்கிறது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே போலீசாருடைய அந்த மாற்றத்தை நல்ல முறையிலே பயன்படுத்தினால் இந்த போதை வஸ்து ஒழிப்பிற்கு உண்மையிலே அவர்கள் மிக திறமான வேலையை செய்து வருகிறார். அதற்கு நாங்களும் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். ஆகவே இந்த அரசாங்கம் அதிலே நான் வரவேற்கிறேன். அதிலே திடமாக தன்னுடைய சேவையை போலீசார் ஊடாக செய்கின்ற அந்த நிலை உண்மையிலே நான் வரவேற்கின்றேன். அது தொடர வேண்டும். இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் இந்த போதை வஸ்துக்களின் ஊடாக. ஆகவே அந்த அந்த விடயத்திலே நான் ஒரு விடயத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் எங்களுடைய அமைச்சரிடம். மன்னாரிலே இருக்கின்ற போலீஸ் நிலையம் மிக ஒரு மோசமான சூழ்நிலையிலே இருக்கிறது. அங்கே டெங்கு உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அங்கே கட்டிடங்கள் பழுதடைந்து போயிருக்கிறது. அங்கே அந்த அந்த திறமையாக வேலை செய்யக்கூடிய நிலை இருந்தாலும் கூட அங்கே இருக்கின்ற கட்டிடங்கள் பழமை வாய்ந்ததாக, டொய்லெட் வசதி, டொய்லெட் பிட்டுகள் கூட மாநகர சபை, நகர சபையால் அங்கு சென்று பார்த்து அது உகந்ததல்ல என்று சொல்லுகின்ற வாய்ப்பை அந்த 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 எங்களுடைய காவல் நிலையம் கொண்டிருக்கிறது. அதிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த ஒன்லைன் மாபியா என்று பார்க்கின்ற போது எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் மிக எடுத்து சொன்னார்கள். இதிலே எங்களுடைய கிராமப்புற மக்கள் மிகவும் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த போதை வஸ்து ஒழிப்பு எப்படியோ இந்த ஆன்லைன் <clears throat> மாபியாக்களை ஒழிப்பதற்கான முயற்சியையும் இந்த அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நான் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். ஃபுட் கோர்ட் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு நிறுவனத்தின் பெயரை சொல்லிக்கொண்டு 50 லட்சம் ரூபாயை அபகரித்திருக்கிறார். ஒரு ஏழை மீனவ குடும்பத்திலே அந்த 50 லட்சம் அபகரிக்கப்பட்டிருக்கிறது, ஏமாற்றப்பட்டிருக்கிறார். அந்த நிலையிலே தேவன்பட்டி என்ற இடத்திலே கிரோனி என்று சொல்லப்படுகின்ற குடும்பத்தன், இரோனி என்று சொல்லப்படுகின்ற அந்த குடும்பத்தின் 50 லட்சம் ரூபாய்க்கு ஏமாற்றப்பட்டு இன்றைக்கு தற்கொலை செய்கின்ற அளவிற்கு நிலைமை மாறி இருக்கிற சூழலை இந்த ஆன்லைன் மாபியாக்கள் செய்து வருகிறார்கள். அதிலே அரசாங்கம் தனது கவனத்தை செலுத்த வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இந்த நாட்டை நல்ல முறையிலே வளப்படுத்த வேண்டுமாக இருந்தால், இந்த நாட்டை இளைஞர்களுடைய கையிலே இளைஞர்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் செய்ய வேண்டுமாக இருந்தால், இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக உயர்த்த வேண்டுமாக இருந்தால், நான் ஏற்கனவே சொன்னது போல பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினால் ஒழிய இந்த நாட்டிலே எந்த ஒரு நன்மையும் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்காது என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.